Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lifestyle of Irfaa. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிரெட் டோஸ்ட் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மில்க் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரெட்டை வந்து டிப் பண்ணி எடுத்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.